திருவள்ளுவர் பற்றி படம் நான் தான் எடுத்துருக்கணும் முதல்ல. ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வச்சிருக்கிறவன் நான் தான். அந்த வாய்ப்பை வந்து த சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பட்டிப்பட்டிருக்கேன். என் பேர் அவர் தட்டிட்டு போயிட்டார். நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார். ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம் அவர் சொல்லும்போதே சொன்னார், நான் தான் திருவள்ளுவரை விடாமல் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு அடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு, அப்புறம் நீ, அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு. அப்போ என்னன்னா எனக்கு சினிமாவில் ரொம்ப பீக்கில் இருக்கேன். அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியாக வித்துரும். அப்போ என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட் ஆகிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்கே போனால் திருப்பி இங்கே கேப் விழுந்துடும். அந்த இடத்த வேற ஒருத்தர் இந்த ட்ரெயினில் இது போடுவாங்க, அந்த துண்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா சீட்டுக்கு, அந்த மாதிரி நான் வேற ஒருத்தர் வந்துடுவாங்க, அந்த சினிமாவில் இடம் போயிடும். அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்ன கொஞ்சம் ஆகட்டுமே, இந்த படங்கள்லாம் முடிச்ச உடனே பண்ணுறேனே அப்படின்னாரு. அப்புறம் தான் வேற சில பேர்கிட்ட கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ண முடியுது. அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு. நான் இந்த இங்கே திருவள்ளுவர்னும் போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நான் நான் பத்தொன்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. நான் அதில் ஒன்றும் தொல்லை கொடுக்க மாட்டேன். ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இது இதுவாக பண்ணுவேன். ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவன் இல்லையா, அதனால பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவன் நான். அதாவது ஒன்று வணங்கணும், சும்மா நாத்திகனாக இருக்கக்கூடாது. ஆனால் வணங்குறது உருப்படியாக இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் கும்பிட்றதை நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். அது உன் விருப்பம், நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு, திருவள்ளுவர் என்ன பண்ணுறாருன்னாரு, உனக்கு வீட்டுக்காரா ஒழுங்காக கொடுத்துருக்காரு, அதான் திருவள்ளுவர் இல்லை அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது. இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுல தான் சினிமாவுக்கு வந்தேன். அது வரைக்கும் நான் சினிமாவில் இல்லை, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யிருந்தேன். எதிர்பாராமல் பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூட்டின்னு வந்துட்டார். லேட்டாக தான் வந்தேன். ஆனால் வந்து சினிமாக்குள்ளே வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தால் பெரும்பாலும் பெருசாக ஆகிடுவாங்க. பார்த்திபன், பாண்டியராஜெல்லாம் வர மாதிரி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. நான் அப்புறம் படம் தயாரிப்பு ஆகிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன். அப்போது என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளுவர் கலைக்கூடம்னு பேர் வச்சேன். அப்போ உடனே டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னார், பா எனக்கு படம் வேணான்னாரு. ஏன்னு, நீ திருவள்ளுவர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டரில் போட்டு எவனும் பார்க்கலன்னா என்ன ஆகும், நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு. ஏட்டா திருவள்ளுவர் நமக்கு, நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுலேருந்தே பிடிக்குன்றதுனால நான் வச்சுவிட்டேன். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா திருவள்ளுவர் கலைக்கூடன்றது திருவள்ளுவர் மாதிரி எது இந்த திருக்குறள் மாதிரி எடுத்துவார் போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்துருச்சு அவனுக்கு.
நான் அவளை சமாதான அதுக்குள்ளே நம்ம ப்ரொடியூசர் பேர் மாற்றிருங்க, தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றிடலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பார்க்கலான்னா நம்மளை படம் முடிகிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களை கூப்பிட்டு பார்ட்னர்களே எனக்கு தொல்லை பண்ணிட்டான். என்னப்பா ஒரு திருவள்ளுவர் தேவையில்லாமல் வச்சு தொலைச்சி டிஸ்ட்ரிபியூட்டரை பயப்படுறான், இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குறளை போய் அவன் என்ன நினச்சிட்டான்னா திருக்குறளை சொல்லி பொழிப்பறி சொல்லிக்கிட்டே இருப்பார் போல படம் முழுக்கும் அப்படின்னு ஏதோ நினச்சிட்டான் போல் இருக்கு. என்னடா வம்பு இருக்குது அப்படின்ட்டு படம் முடிஞ்சது. போட்டு காமிச்சேன், படம் நல்லா இருந்தது. அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாரிச்சிட்டாங்க எல்லாம். அதுக்கப்புறம் அதே டிஸ்ட்ரிபியூட்டர் கூட வந்து என்ன சொல்றாரு, சார் அந்த சென்டிமெண்ட்டை அந்த திருவள்ளுவர் கலைக்கூடமே வைங்க சார் அப்படின்றார். ஓடல்னா திருவள்ளுவர் வச்சா போச்சுன்னுவாங்க. நான் எனக்கே என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்தில்? இந்த படம் ஓ ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாமல் படம் எடுக்கணும். ஆனால் ஓடலைன்னா என்ன நினச்சிக்குவான், திருவள்ளுவர்னு பேர் வச்சு திருவள்ளுவர் பேர் கெட்டு போயிடும். சென்டிமெண்ட்டாக திருவள்ளுவர் பேர் வச்சா அந்த படம் ஓடலையான்ட்டான் என்ன ஆகுது? நம்மளால திருவள்ளுவர் கெட்ட பேர் வரக்கூடாது. அதுக்காக விழுந்து அடித்து அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான். இந்த வரவேட்டினா படம்லாம் எல்லாம் திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் வந்தது. அது வந்த பிறகு அவன் என்ன சொல்கிறான், திருவள்ளூர்னு வைங்க அப்படின்னு. இப்போ பெருமையாக பேசுறான், திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ திருவள்ளூருக்கு வியாபாரம் அதிகமாகி போச்சு. அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடின உடனே இந்த ரசிகர் மன்றம் அதிகமாக போச்சு. அப்போ வைக்கும்பொழுது நம்ம சினிமாவிலே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகரெல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார். அவர் மக்கள் தொண்டுக்கு போ போங்க, சும்மான வெறும் சினிமா நினச்சிக்கிட்டு கட கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர். அதே நேரத்தில் எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் அஞ்சு நாள் நூறு நாள், அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஒன்றா சும்மா இருப்பானுங்களா? அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்கம் போடுச்சு, ஹிந்தி தெலுங்கு வங்காள் எல்லாத்துலேயும் போட்டுச்சு என் கதை. அதில் என்ன பண்ணிட்டானுங்க, நான் வரவன் போகிறான் நிறைய ரசிகர்கள் வந்து we Sekar ரசிகர் மன்றம்னு வந்து உட்காந்தானுங்க எல்லாம். யோ என் முத படம் தான் எடுத்தேன், ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொலையாதுன்னு தான் முத படமே எடுத்தேன். நீங்கள் ஹீரோன்னு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத, சினிமா நடிகனை நடிகனா பாரு, அவனை கொண்டு வந்து தரைகள் ஆக்கிடாதே, காமராஜராவோ அண்ணாவோ பெரியாரெல்லாம் ஆக்கிடாத அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன். அவன் என்னையே வந்து ரசிகர் மாதிரி ஆச்சு ஒரே மாலை எங்கேயுமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் மன்றம் வச்சுட்டான். ஒரு நூற்றி இருபது பேர் வந்துட்டான். எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன், நான் இன்னைக்கு இருப்பேன், நல்ல படம் எடுப்பேன், நாளைக்கு செக்ஸ் படம் கூட எடுத்துருவேன் நான், என்ன பண்ணுவேன், எனக்கு ரசிகர் மன்றம் வச்சுட்டா கெட்டு போயிடுவேன் நீ. அதனால திருவள்ளுவர் பேர்ல திருவள்ளுவர் கலை திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றம் பேர் வைன்னு அத்தனை பேருக்கு சொன்னோம்னா அவன் மூஞ்சி சொல்லிக்கிறான், திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை நாங்க, திருக்குறளை ஒழுங்காக படிக்கவும் இல்லை, நீங்கள் நான் அந்த பேர் வைக்க சொல்கிறீங்களே அப்படின்றான். இனிமேலாவது தெரிஞ்சுக்க அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை அத்தனையும் திருவள்ளுவர் நற்பணி மன்றமாக மாற்றினேன். மக்கள் நற்பணி மன்றம். இந்த மக்கள் என்ற வார்த்தை இவர் நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நம்ம கமலஹாசன் சார் அவர் ஒரு ஆள் புரட்சிகரமான ஆள் தான் அது பண்ணார். அப்போ வந்து மக்கள் வச்சாங்க. ஏன்னா படம் ஓடுது, சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவள்ளுவர் வச்சார். அது வச்சுட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, படம் நல்லா ஓடின உடனே அது எடுத்தது பூரா குடும்ப படம். குடும்ப படம் நல்லா ஓடினா என்ன பண்ணுவான், கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கூப்பிடுவான். ஏகப்பட்ட இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி வைக்க கூப்பிடுறான். வயசு சின்ன வயசு எனக்கு, நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான். ரசிகன் அது இதில் வந்தான். போய் ஒரு தடவை ரசிகனை இந்த தாலி எடுத்து கொடுக்குற கல்யாணம் பண்ணிட்டான். ஒரு ஆள் பெரியவர் சொல்கிறாரு, நாட்டில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க, இந்த சின்ன பையன் யாராவது கூட்டம் தாலி அவர் திட்டுறாரு. அது என் காதிலே விழுது. ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட்டு போட்டு இது போட்டிருப்பேன், பேண்ட்டு அந்த அந்த இது பனியன் போட்டிருப்பேன். என்னடா ரொம்ப போச்சு அப்படின்னு. ஒன்று கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து கொடுக்க வரமாட்டேன்னு சொல்லணும், இல்லை ஒழுங்காக ட்ரெஸ் ஆயாவது மாற்றணும். அன்னைக்கு நான் வந்து வேட்டி சட்டையில் மாட்டினவன் தான். படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில் போனாலும் எங்கே போனாலும் வேட்டி சட்டை தான். ஏன்னா நான் மறுபடியும் அடுத்த தடவை போகணும்ல, பெரிய மனுஷன் சொல்லணும்ல, இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல அது நான் கேட்கறது நியாயம் தானே. சும்மா எவனை ஜீன்ஸ் ரெண்டு போட்டு ரோட்டில் தோத்துற மாதிரி இருக்கிறான், அவன் போய் தாலி எடுத்து கொடுக்குறான், ஆனால் கஷ்டமாக இருக்கும்ல. அதுலேருந்து அதுலேருந்து சினிமாவில் நான் வேட்டி சட்டைனா நான் தான், வேறு யாரும் இல்லை வேட்டி சட்டை போட்டவங்கன்னு ஒருத்தர், நானும் விஜயகாந்த். அது கூட ஷூட்டிங் நேரத்தில் இருக்க மாட்டேன், மற்ற நேரங்களில் ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டைக்காரனே பேர். ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாற்றிக்கிட்டே வராரு. நான் திருக்குறளில் வந்துட்டு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓட ஆரம்பிக்குது. இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வந்தார் நான். இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசித்து அந்த பேரை வச்சேன்? எவ்வளோ பெரிய எங்கள் அம்மா பேரில் வைக்கலாம், எங்கள் அப்பா பேரில் வைக்கலாம், யார் பேர் ஒன்றாலும் வைக்கலாமே, என்னை வளர்த்தவங்க தானே. திருவள்ளுவர் பேரில் வச்சேன்னா இல்லறத்தை பற்றி மிக சிறந்த உலகத்தில் எதையே நீ அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்ஜினியரோ டாக்டரோ அதெல்லாம் பற்றி இல்லை, நீ ஃபேமிலி மேன்னா நீ பெரிய ஆளுன்றார் அவர். இல்லற இல்லறவாசி தான் உலகத்தில் பெரிய ஆளுன்றார் அவர். இப்போ திருமணம் நடக்குது. திருமணத்தை பார்த்தீங்கன்னா இவர் தான் டாக்டர், அவர் காலில் விழுன விழ மாட்டாங்க. இவர் தான் என்ஜினியர், காலில் விழுன விழ மாட்டாங்க. மேரேஜ் ஆனவன் எவனும் அவங்க காலில் தான் விழுவான்.